மயங்கல இல்லை, சீரை பாக்கு.
இந்த பாம்பு தற்காப்புக்காக இந்த மாதிரி தாங்க சவுண்டு கொடுக்கும். 3 அடி தப்பி கடிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது எங்க வாங்கி சீரு மேலே சீரு ஆள்.
பாம்பு நல்ல பெருசா?
நல்லா கையில அளவு இருக்குமா?
ஆ ஆ.
எப்பா
அதுவே வேலையை மிச்சம் பண்ணி போட்டோம். அந்த பக்கம் அடைச்சிருக்கா இல்லையில? அதுவும் ஓப்பன் தானே? குண்டு பயலே, ஏ குண்டு. ஓ குண்டு பையங்க. கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு. குண்டு பயலே, எதுக்கு தப்பிச்சு ஓட பார்க்குற? குண்டு குண்டூஸ். சரி, பயப்படாத பயப்படாத, சவுண்டு கொடுக்காத. ம் ம். ஸோ இந்த பாம்பு பார்த்தேன்னா எல்லோரும் மலைப்பாம்புன்னு நினைக்கிறீங்க. இது மலைப்பாம்பு இல்லைங்க, கண்ணாடி விரியன் பாம்பு. 3 அடி தவி கடிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பெரிய சாக்காக இருந்தால் பெட்ரு. இது வந்து பத்தாது. இது இந்த சாக்கு பத்தாது இந்த பாம்புக்கு. பொறுமையாக எடுங்க,
பெரிய சாக்கு ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
தள்ளிடுங்க. குண்டு நில்றா ஒரு இடத்துல. குண்டூஸ்.
மயங்கல இல்லை, சீரை பாக்கு.
இந்த பாம்பு தற்காப்புக்காக இந்த மாதிரி தாங்க சவுண்டு கொடுக்கும். 3 அடி தப்பி கடிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது எங்க வாங்கி சீரு மேலே சீரு ஆள்.
இதுதான் நிறைய பேர் மலைப்பாம்புன்னு நினைக்கிறீங்க. நல்லா அடையாளம் காமிச்சுக்கோங்க.
நீங்கள் தேடி
ம் சரி, உள்ளே போ. ஆ, உள்ளே போ, பயப்படாமல் போ. சரி போ, எனக்காக போ. ம் ம் உள்ளே போயா, நல்ல பிள்ளை. ம்
அப்படித்தான் நாங்கள் சந்தேகப்பட்டோம். மலை பாம்பாத்தான் இருக்கு.
ஆ, இப்போ உங்களை அன்னைக்கே இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண சொன்னேன், வச்சுட்டேங்க.
சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்லப்பா இப்போ நிறையா.
இந்த விறகு பூரா கரையான் பூத்து கிடக்கு பார்த்தீங்களா?
இந்த விறகு என்ன அள்ளி வெளியே எரிச்சிடுவோமா?
ஆமாம், இப்போ பாம்பு பிடிச்சிட்டேன், மறுபடியும் இங்கேயே இருக்கட்டும். அப்போ தானே பாம்பு வரும், ஓயாமல் என்னைய கூப்பிடுவீங்க. ஓயாமல் என்னைய கூப்பிடணும்னா இப்படியே இருக்கட்டும். வேணாம்னு நினச்சிங்கன்னா எடுத்துருங்க.